omshanti. BK Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 20, 2024. நாம் அனைவரும் பாப் தாதாவின் இதய சிம்மாசனாதிகாரி குழந்தைகளாவோம். பாப் தாதாவின் இதய சிம்மாசனத்தின் மீது நமக்கு அதிகாரம் இருக்கிறது. எந்த ஆத்மாக்கள் நீண்ட காலம் இந்த சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறார்களோ அவர்கள் சத்யுகத்திலும் நீண்ட காலம் அரசாட்சியை அடைகிறார்கள். ஒருவர் பகவானுடைய இதய சிம்மாசனத்தில் இடம் பிடித்ததும் சதா காலத்திற்கும் இடம் பிடித்து விடுகிறார் என்று பொருள் அல்ல. இடையில் ஏதாவது தூய்மையற்ற தன்மை வருகிறது என்றால், யக்ஞத்தில் தடைகளை ஏற்படுத்துகிறார் என்றால், பாபாவின் காரியங்களை அவர் தனது காரியமாக நினைக்காவிட்டால், அகங்காரம் வந்துவிட்டால், அந்த ஆத்மாக்கள் தாமாகவே தந்தையின் இதய சிம்மாசனத்திலிருந்து கீழே இறங்கி விடுகிறார்கள். பகவானுடைய பார்வை அவர்களிடமிருந்து விலகி விடுகிறது. நான் மிகவும் செல்வம் சொத்துக்களை சேர்த்து விட்டேன், நான் இன்னாரை ஏமாற்றி விட்டேன், எத்தனை புத்திசாலி நான் என்று அவர்கள் மகிழ்ச்சியடைந்திருந்தாலும் பகவான் அப்படிப்பட்ட ஆத்மாக்களின் மீது மகிழ்ச்சியடைவதில்லை. பாபா விரும்புவது என்னவென்றால், தனது ஒவ்வொரு குழந்தையின் முகம் மற்றும் நடத்தையினால், நல்ல மனநிலையினால் தந்தை வெளிப்பட வேண்டும். ஏனென்றால் தேவ குலத்தின் மகான் ஆத்மாக்களுக்குள் தெய்வீக தன்மை மற்றும் தூய்மை தன்மையின் சம்ஸ்காரங்கள் இருந்தன. அந்த ஆத்மாக்கள் நமது தெய்வீக தன்மையினால் கவரப்பட்டுதான் பாபாவின் பக்கம் வருவார்கள். ஞானத்தை கூறுவதும் உத்தமமான விஷயமே. ஆனால் பல ஆத்மாக்கள் வெறும் ஞானத்தை கேட்டு இந்த மார்க்கத்தில் வருவதில்லை. அவர்கள் பார்க்க விரும்புகிறார்கள். எப்போது அவர்கள், இவர்கள் கூட காரியத்தின் களத்தில்தான் இருக்கிறார்கள், ஆனால் எத்தனை சரளமாக இருக்கிறார்கள். பிரச்சனைகளாலும் பதற்றத்தாலும் சூழப்பட்ட இந்த உலகத்தில் இவர்களும் வசிக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு பதற்றத்திலிருந்து விடுபட்டவர்களாக இருக்கிறார்கள். மேலும் பலவிதமான பிரச்சனைகள் இவர்களது வாழ்க்கையிலும் வருகின்றன. ஆனால் இவர்கள் தனது மகிழ்ச்சியை விடுவதே இல்லை என்று இப்படிப்பட்ட விஷயங்களை அவர்கள் பார்க்கும்போதுதான் அந்த ஆத்மாக்களுக்கு பாபாவின் பக்கம் கவர்ச்சி ஏற்படுகிறது. அப்போது அவர்களுக்கு இதுவே நமக்கு உச்சிதமான இடம் என்று தோன்றுகிறது. இப்படித்தான் சேவைகள் அதிகரிக்கும்.
நீங்கள் ஏதாவது ஒரு சேவைக்கு நிமித்தமாக இருந்தாலும் சரி, சேவை நிலையத்தின் பொறுப்பாளராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களது இல்லற விவகாரங்களில் ஈடுபட்டிருக்கக்கூடியவராக இருந்தாலும் சரி, உங்களது மலர்ந்த முகம்தான், சரளத்தன்மை மற்றும் தூய்மைத்தன்மை நிறைந்த முகம்தான் தேவகுலத்தின் ஆத்மாக்களை கவர்ந்திழுக்கும். உங்களது குடும்பத்திற்கும் நன்மை ஏற்படும். குடும்பத்தின் பிரச்சனைகள் அனைத்திற்குமான தீர்வு, உங்களது குழந்தைகளின் பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களது உயர்ந்த அதிர்வலைகளே ஆகும். உங்களது மனநிலையை நீங்கள் எப்போதும் உயர்ந்த நிலையில் வைக்க வேண்டும். அதாவது சுயத்தினுடைய அந்த உண்மையான நிலையில் நிலைத்திருக்க வேண்டும். பாபாவோடு அவரது தாமத்தில் உங்களது மனதினை அடிக்கடி நிலைக்கச் செய்ய வேண்டும். தனது நம்பிக்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். உங்களது உறுதிமொழி திடமானதாக இருக்க வேண்டும். புத்தி ஸ்திரமாக இருக்க வேண்டும். இவையே நமது மனநிலையினை உறுதியானதாக வைக்கும். கூடவே சரள சொரூபமாக இருப்பது, அசரீரி பயிற்சி செய்து கொண்டிருப்பது, ஆத்ம சொரூபத்தில் நிலைத்திருப்பது, மேலும் சுயமரியாதைகளை பயிற்சி செய்து கொண்டிருப்பது, இவையே உங்களது உறுதியான மனநிலையை உருவாக்குவதற்கு உதவி புரியும். சுயமரியாதையில் நிலைத்திருப்பது என்பது ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருப்பதை விட சற்று எளிதானதாகும். சிந்தனை செய்யுங்கள், நான் கல்ப கல்பத்தின் வெற்றியாளராவேன். இதன் மூலம் உங்களுக்கு எளிதாக வெற்றிகள் கிடைக்கப்பெறும். நான் ஒரு மகான் ஆத்மா ஆவேன் என்று பயிற்சி செய்தால் உங்களது வாழ்க்கையில் உயர்ந்த தன்மைகள் வந்துவிடும். நான் தூய்மை தன்மையின் தேவியாவேன் என்று பயிற்சி செய்ய செய்ய உங்களது வாழ்க்கையில் தூய்மையின் அளவு அதிகரித்து கொண்டே செல்லும். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன் என்று நினைவு செய்வதனால் சக்திகளால் நீங்கள் நிறைந்து விடுவீர்கள். எனவே நாம் அனைவரும் நல்லதொரு மனநிலையை உருவாக்கிக் கொள்வதற்கும் முகத்தில் எப்போதும் மகிழ்ச்சி தென்படுவதற்கும் கவனம் செலுத்துவோம். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் நமது முகத்தினை தெய்வீக கண்ணாடியாக்கி பகவானை வெளிப்படுத்துவோம். அதற்காக ஒவ்வொரு மணி நேரத்திலும் பாப்தாதாவை அழைப்போம். நாம் அழைத்ததுமே பாப்தாதா வந்து விடுவார். அவர்கள் இருவரும் மேலிருந்து கீழே இறங்குவதை காண்போம். வந்ததுமே அவர் தனது வரமளிக்கும் கரத்தை என் தலைமீது வைத்துவிட்டார். எனக்கு திருஷ்டி கொடுக்கிறார். மேலும் ஆஹா குழந்தாய் ஆஹா என்கிறார். omshanti.